நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம தமிழக பட்ஜெட் இருபத்தி ஆறில் அறிவிப்புகள் வெளியாகி உள்ளன என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்றத இப்ப நம்ம பார்த்திடலாம் நடப்பாண்டில் ஐந்து லட்சம் பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார் ஆட்சேபணையற்ற புறம்போக்கு நிலத்தில் வசிப்போருக்கான அளவீடு பத்து ஐந்து ஆண்டுகளாக குறைக்கப்படுவதாக கூறிய அவர் கடந்த நான்கு ஆண்டுகளில் பத்து லட்சம் வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளது என்றார் அரசின் இந்த அறிவிப்பு வீட்டுமனை பட்டாவுக்காக காத்திருப்போருக்கு நிம்மதியை தந்துள்ளது இரண்டாயிரம் தற்சார்பு தொழிலாளர்களுக்கு மின்சார இருசக்கர வாகனம் வாங்க தலா இருபதாயிரம் மானியம் வழங்கப்படும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவித்துள்ளார் மேலும் பத்து லட்சம் சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி கடனுதவி வழங்கப்படும் எனவும் கலைஞர் கைவினை திட்டத்தில் பத்தொன்பதாயிரம் கைவினை கலைஞர்கள் பயன்பெறும் வகையில் கோடி ரூபாய் மானிய நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார் அரசு ஊழியர்களுக்கான புதிய அறிவிப்பை பட்ஜெட்டில் அமைச்சர் அவர்கள் வெளியிட்டுள்ளார் அந்த வகையில் அரசு ஊழியர்கள் குறைந்த வாடகை வீட்டில் தங்க நடவடிக்கை எடுக்கப்படும் வரும் நிதியாண்டில் நாற்பதாயிரம் அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் மேலும் அரசு ஊழியர்களுக்கான இஎல் சரண்டர் பதினைந்து நாட்களுக்கு பணமாக வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார் இதன் மூலம் சுமார் ஒன்பது லட்சம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் பயன்பெறுவார்கள் சோ வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்ல பல முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டு இருக்காங்க அந்த வகையில் பாக்குறப்போ இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அடுத்த மின்சார இருசக்கர வாகனம் வாங்குறதுக்கு இருபதாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படும் அது மட்டும் இல்லாம கைவினை கலைஞர்கள் சிறு குறு தொழில் செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு மானியம் வழங்கப்படும்னு சொல்லி சொல்லிருக்காங்க அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் இவர்களுக்கெல்லாம் பல சலுகைகளை அறிவிச்சிருக்காங்க கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்பரும் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து நினைந்துருங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்